ஓய் டொமல் சவுண்ட பாத்தியா? மாட்டு மாமா
அட கடவுளே.
அது ஏன்டா குடியா? என் வண்டியில ட்ரை பண்ணு.
எடுத்து போய் வச்சுக்கோ போ.
என் வண்டியில சத்தியமா நான் ரெடி பண்ண பேரு தங்கம், சொக்க தங்கம். நான் ரெடி பண்ண பேரு தங்கம், சொக்க தங்கம். அடுத்த இடத்துல நிப்போம்.
வருவேன்டா, வருவேன் வருவேன்.
வர மாட்டேன்.
தீராத வண்டியை தீட்டிட்டு போவேன்.
அந்த அந்த இன்ஜினு நீ என்ன செஞ்சாலும் அவ்வளவுதான் போகும்.
நூத்தி பத்து கிலோமீட்டர் தான் போக மாட்டேங்குது.
எனக்கு ஸ்பீடோ மீட்டரே கிடையாது என் வண்டியில, எவ்வளவு போகுதுன்னே தெரியாது.
இதுக்கு நம்ம வைக்க முடியாதா?
I don't know.
என்ன பண்றீங்க?
மாமா ஒன்னு சீண்டாண்டாமா
ஓ
எனி ஸ்டார்ட் பண்ணி அவரை போய் அடிக்கிறோம். ஹேண்ட் பிரேக் எடுத்தாச்சு, வாங்க வரட்டும். அவரே இடையில இறங்கி ஏதாவது ஸ்டாப்ல நிப்பாரு, நான் ஏன் மட்டும் போயிருவேன். ரைட்ரா வரட்டுங்க.
என்ன முட்டுது?
அவர் தொங்கிருச்சு வண்டி. ஐயோ இவர் ஃபாஸ்ட் ஆயிட்டே போறாரே, போக போக அம்மா போச்சு. ஆட கொடூரத்தை எம்மா எங்க கொண்டு விட்டுருச்சு. மாமா எங்க தெரிகிறாருன்னு பார்த்தா அவர் வழியே ஏறணும்னா.
ஏய் என் வண்டி இன்ஜின் புகை தள்ளுது நூபு.
அப்போ ரேடியேட்டர் சரியா க்ளோஸ் பண்ணிருக்கியா பாரு. ஆஹா ரோட்ல தான் நிக்கிறோமா? ரைட்ரா. மாமா எங்க இருக்க? நான் ஏதோ ஷார்ட் கட் பிடிச்சு வந்துட்டேன்.
என்ன இருக்குல்ல எத்தனை மூணு லட்சம் இருக்கு. ஏ ரேடியேட்டர்ல தண்ணி இல்லடா, எடுத்துட்டு வரியா?
வெயிட் பண்ணு, நான் மாட்டு விட்டுறேன் வந்து.
கடவுளே, வண்டி என்ன கமுந்துச்சுலாங்க.
ஆமா எல்லாம் சிந்திருச்சா? நின்னு வா, நடந்துதான் வரணும். கார் எடுத்துடலாம்.
ஏன் வண்டி என்னாச்சு?
வண்டி வண்டி லைட்டா டேமேஜ் ஆயிருக்கு, ஒண்ணும் இல்ல.
ரைட்டு.
நின்னு வாரேன். வண்டி ஸ்டார்ட் ஆகு லக்ஷ்மி. நோ ஓகே ஸ்டார்ட் ஆயிட்டு. நண்பர்களே என் வண்டி பேர் லக்ஷ்மி. மாமா வா வண்டி பேரு
புஷ்பா
என்றா பேரு புஷ்பா பஸ்பான்ட்டு. மாமா கொஞ்சோண்டு தண்ணி போதும்ல?
புஷ்பவல்லி புஷ்பவல்லி வந்துடும் வந்துடும், கொஞ்சம் தூரம் வருவேன்.
ஓகே வா வா வா. நான் அப்போ இந்த ஒரு ஸ்டாப் இருக்கு, நான் அங்கே உனக்கு தண்ணி ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு. ரொம்ப சுடுகாடா இங்கே பேசுவாங்க, பயமா இருக்கும் நண்பர்களே. ஹலோங்கிறான் பைத்தியாரன். எப்போ தான்டா இறங்கினேன் ஏன்டா? டே இருக்கு இருக்கு வா.
இருக்கா?
இல்லை இல்லை நான் தண்ணி கொடுக்குறேன் உனக்கு வா.
ஆ ஊத்தி விடு.
முதல்ல நான் வீ வண்டியை கழுவாண்டாவ எப்படி அழுக்கா இருக்கு பாரு உன்னால. உன்ன வாட்ட கெத்து காமிக்கிறதுக்காண்டி என் வண்டி வெத்தா இருக்கும் கொஞ்சம் இருந்தனா. ரைட்டு அதை ஓப்பன் பண்ண முன்னாடி வந்து நூபு. எனக்கு ஃபேன்லாம் இருக்கு யார் ரேடியோ கிராபிக்ஸ் கார்டு போடு.
ஓப்பன் பண்ணி விட்டு.
ஓகே என் பாயிண்ட் செவன் லிட்டர் தான் இருக்கு, இதுக்கு மேலாம் என்னால தர முடியாது சரியா?
ஓ வண்டி ரெகுலேட்டர் இருந்து கரெக்டாக இருந்தியா? ரைட்டு.
ஆமா ஆமா ஆ போ.
இது புகை தள்ளிட்டு எல்லாம் இருக்கு.
இன்னும் பவர் ஆஃப் ஆகிட்டு ஆன் பண்ணு. வார வெயிட் பண்ணுவோம், நான் ஹெல்ப் பண்றேன். வண்டி ரிவர்ஸ் எடுத்துருமோ?
அவன்டா இவன் வேற கத்தி பயமுறுத்துறான்டா கருமச்சை. கடை கண்ணு இருக்கு பாரு, அங்க ஏகே இருக்கு பாரு. டேய்
இன்ஜின் இன்ஜினுக்கு ஒன்றும் ஆகல.
கைஸ் இங்க பாரு, தலையில நடக்கிறாங்க கைஸ்.
ஓகே ஓகே, என் ஸ்டார்ட் பண்ணு.
என்னடா பண்ற?
எடுத்துட்டு போ. என்ன ஏன் வாடிட்டு இருந்தா வண்டி ஆஃப் ஆயிட்டு போ. ஏன் வண்டி போகுது? அடக்கடவுளே.
சூப்பர், போயிட்டு வரேன், டாடா.
ரைட்ரா. நாங்க என்ன பிளேயரு? நாங்க வண்டி எடுத்தோம்னா புகையெல்லாம் பறந்துரும் தெரியும்ல. ஏன்னா எங்கள்ட்ட ஃபேன் இருக்கு, ரேடியேட்டர். நான் எங்கேயா போறேன்?
என்னடா லைவ் சுத்துதான்? அட கடவுளே,
நீ எங்க போற?
லைவ் சுத்துதா?
உண்மையாதான் சொல்றாங்களா? நின்னு யா லைவ் வா வாடுதானே தெரியல.
ஆ
நாற்பத்தி ரெண்டு பேர். மாமா யார் லைவ் முடிஞ்சு போச்சியா? மாமா என்னையா இது?
நெட் இல்லடா இங்க.
மாமா யானை முடிஞ்சு போயிருக்கு. என்னையா இது? இதெல்லாம் ஒரு ப்ரோ
எனக்கு ஓபிஎஸ் ஸ்டுடியோ ரீகனெக்ட் உனக்கு ஓடிட்டு தான்டா இருக்கு.
கரெக்டு தான், கரெக்டு தான், வாடிட்டு தான் இருக்கு நண்பர்களே. நான் அது வேற ஏதோ கிளிச்சில் வேற ஒரு லைவை காமிச்சிருக்கு அது. நண்பர்களே பாக்குறவங்க ரெண்டு பேரும் ஏன் ரெட் ஏகே ப்ரோ ப்ரோ நீங்க எப்ப வந்தீங்க?
ஓபிஎஸ் ஸ்டுடியோ ரீகனெக்டடா?
இவங்க எல்லாம் எப்போ வந்தாங்க? இவங்க வாய்ப்பே இல்லையே இந்த லைவுக்கு. என்ன யூடியூப்ல ஏதோ பிரச்சனையா? இந்த டைமிங்கும் ஓடிட்டு இருக்கு கரெக்டாட்டு. நண்பர்களே லைவ் ஓடுதாங்கிறத மட்டும் ஒரு கமெண்ட் போடுங்க. ஆ ஓடிட்டு தான் இருக்கு.
என்னடா இது முடியாத
ஆனா என்ன வேற ஏதோ செட்டிங்ஸ்ல ஓடிட்டு இருக்கு, அது மட்டும் எனக்கு தெரியுது. ஆமா ஆமாமா அது ஓடி நின்றுருக்கு. அதுக்கப்புறம் இது எப்படியோ என்னெல்லாமோ பண்ணி இது ரீகனெக்ட் ஆயிருக்கு. என்ன அப்புறம் இது இன்னைக்கு லோலாயம் பிடிச்சது. நண்பர்களே. மாமா எங்க போன? போயிட்டியா?
போயிட்டு இருக்க முன்னாடி.
சரி சரி போ, நான் எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு வரேன்.
கைஸ் ஒன் டைம் ப்ரோ.
என்னையா இது? இன்னும் எல்லாருக்கும் பிரச்சனையாட்டம் இருக்கு.
நான் போச்சு. நாலு பேர் பார்த்துட்டு இருந்தாங்க, அதுவும் கோயிந்தா.
ஏன்னா மூணு பேர் பாக்குறாங்க. இந்த கேம் ஏன் இப்படி பண்ணி தொலைறாங்க இந்த யூடியூபர்? நான் நாசமா போறானுங்க பீத்தில். ஒன்றும் சொல்லதுக்குல நண்பர்களே. நல்ல தம்ப்நெயில்லாம் வச்சிருந்தேன், ஒரு தம்ப்நெயிலையும் காணோம். இருக்கு.
அம்மா நீ போயிட்டியா தூரம்?
இல்ல இல்ல இங்கதான் இருக்கு.
வருவேன். ஏதோ குதிரை கணைக்கிறது மாதிரி இருக்கு.
தண்ணி ஒரு நாலு நாலு லிட்டர் நாலு லிட்டர் கிடைச்சது இங்க.
ஆமா நாலு லிட்டரா? எனக்கு கூட கொஞ்சம் நான் கொடுத்தோம்ல.
இல்ல இல்ல இல்ல.
இருந்து அந்த தண்ணியை வாங்குறது என்னெல்லாம் பேச வேண்டியதா இருக்கு. இது என்ன இத்தனை ஓபிஎஸ் ஓப்பன் ஆகி கிடக்கு எனக்கு. அலங்காத்தது நண்பர்களே. அலங்கார பந்தலிலே அலங்கார பந்தலிலே அழகாக படு. மாமா அந்த லைவ் நாற்பது வியூஸ் போயிருக்கியா? சாய் காரமும் கட்டாயி போச்சு.
கேப்பாளா?
ஆஹா ஜேவி வா ஜேவி ப்ரோ, லைவ் கட்டாய் ரீகனெக்ட் ஆயிருக்கு.
இப்ப திரும்ப ரீகனெக்டா?
ஆனா வேற ஏதோ ஸ்ட்ரீம் கீழே போட்டு புது லைவ் மாதிரி ஓப்பன் ஆகி ரீகனெக்ட் ஆயிருக்கு மாமா. அதான் நான் கமெண்ட் வாசிக்கல நண்பர்களே, தப்பா நினைச்சிக்காதீங்க சரியா? அப்படிதான்டா நினைப்பா. ஐயா அப்படிதான் சொல்லாதீங்க. இதை போட்டு இங்கே போட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்து இங்கே வச்சு இதை கொஞ்சம் குட்டியாக்கி. ஜேவி வா ஜேவி, என்னாச்சு ப்ரோ? நாசமா போயிடுவாங்க ப்ரோ, சத்தியமா சொல்றேன். நீ காலத்துல இருந்து யூடியூப் இளவு எடுக்கிறான் ப்ரோ, நாசமா போறான். எவன் வீட்டுல இளவு விழுந்துச்சுன்னு தெரியல
என்ன பெட்ரோல் இன்ஜின் ஆயில் கலப்படம். இது வேணாம் நம்மளுக்கு.
நண்பர்களே. இப்போ வண்டி எடுத்து போச்சு. இப்போ எடுக்கிறது இனி அவர் பக்கத்துல போய் நிக்கிறது தான். முதல்ல அதுக்கு ஓபிஎஸ் ஓகே எல்லாம் கரெக்டா இருக்கு. பத்து வியூஸ் போனா போதும், போறது போகட்டும். கேட்டா வண்டியா கிளம்பட். Happy Christmas, happy Christmas Aldo. நண்பர்களே லைவ் பாக்குறாங்க, லைக்கை தட்டி விட்டு பாருங்க நண்பா.
ஏய் நூபு பிஸ்ஸுன்னா என்ன நூபு?
ரெட்டேக்கே நண்பர்களே.
ஒண்ணுக்கா?
ஆமா அதை உள்ள வச்சிருக்காங்கல்ல, அங்க எதுக்கு விட்டாங்கன்னு எனக்கு தெரியல.
அட யாரா அவனுங்க பைத்தியக்காரனுங்க?
எனக்கு தெரிஞ்சு அந்த சோம்பி தான் ஏதோ பண்ணி வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மாமா குடிச்சு பாரு எப்படி இருக்குன்ட்டு.
நீ குடிச்சு வருவா.
இந்த வந்துட்டோம்ல. அவர் வண்டியில எனக்கு ஒரு ஆளே இல்லைங்க. என்ன வந்துட்டாரோ? வரோம். வண்டி எடுத்துட்டியா மாமா?
ஆ.
இப்போ முன்னாடி வரேன். என்ன இவ்வளவு வெளிச்சமா இருக்கும் வண்டி? அம்மா இடிச்சு போட்டு போற வெக்கமா இல்லை. இந்த வாரேன் ஐயா, ஒரு இடிதான் பறந்துரு. நீ லைட்டா உரசிட்டு போவோம், பாவம் இல்லைன்னா. அம்மா அண்ணா போச்சு. பேச்சாடா பேசுன, கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை. ஐயோ ஐயோ
தேவைதான்டா இது.
மைக் ஆன் மைக் ஆன் பண்ணு.
ஏமாத்துறீங்களோ?
மாமா மாமா ஹரி அப் ஹரி அப். முடிஞ்சாலும் நடந்து போயா, நடந்து போ. அந்த காரை வச்சுட்டு நடந்து போ.
நீ ஃபர்ஸ்ட் ரோட்ல ஓட்டுறா நூபு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் அப்புறம் ஒன்னை இடிச்சிட்டேன்பா, தேவையாது. ஏதோ வெடிச்சிட்டு மாமா. மாமா டயர் நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல பிஞ்சு போயிருமாயா?
Super super.
இங்க ஒருத்தர் சொல்றாரு.
அப்படியா? இப்ப நாங்க இருபத்தேழு கிலோமீட்டர் வந்துட்டோம்.
ஜேடிஎம் கார்ஸ் வேலை இல்லையா? ஜேடிஎம் கார்ஸ் அப்படின்னா என்றாத ஏதோ ஜேடிஎம் கார்ஸ் வேற இல்லையா? வேற இல்லையா? ஓ வேற கார் இல்லையான்னு கேக்குறியா? இல்லை.
நான் வச்சிருக்க ஜிடின்னு நினைக்கிறேன்டா இந்த கார் பேரு.
ஓகே சட்டை மாத்திப்போம். ஏய்
ப்ரோ இது இது Drive Beyond Horizons bro, P C game bro. உங்ககிட்ட இருக்குன்னா ஓகே வாங்க, பிசி இருந்தா வாங்க.
ரைட்டு, பிசி இருந்தா மட்டும் போதும், எல்லாத்தையும் நான். ஓ விட்டு போயிட்டார் நண்பர்களே. கொய்யால ப்ரோ, கொய்யால ப்ரோ, இந்த வாரேன் ப்ரோ.
கொய்யால ப்ரோ.
வண்டி எடுக்கிற எடுப்புல ஜாப்பனீஸா? ஜாப்பனீஸ்லாம் இல்லைங்க, இங்க இந்தியன் காரே இல்ல. அவரு டிவிஎஸ் எக்ஸல கொண்டு விட்டுருக்காரு.
ட்ரக் இருக்கு நூபுங்க.
ட்ரக்கு ரெடி பண்ணுவோமா? வேண்டாம், அது ஆகாது.
நொட்டுவ ட்ரக்க.
மாமா மாமா தண்ணியே இல்லையா? மாமா தண்ணி நான் உனக்கு கொடுத்தேன், நீ எனக்கு கொடுத்தியா? இன்ஜின் ஆயிலும் கீழே கொத்திச்சு இருந்த கொஞ்சமா, அது இருந்தா வரமாட்டேன.
நான் இருக்கு என்ன என்ன
நீ என்ன அங்க போயிட்ட? உங்களை விடக்கூடாதா?
காலியான காலியான லாரி இது.
ஒண்ணுமே இல்லையா?
டயர் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒரு மண்ணும் இல்ல.
குட்டி டயரை போட்டு வாட்டேன். ஏதோ வெடிச்சிருச்சு, டயர் வெடிச்சிருச்சு.
லாரி டயர் வேணா இங்க ஒண்ணு இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு அப்படியா? அந்த வாரேன் டயர் வெடிச்ச நேரத்துக்கு.
லாரி டயர்ரா.
அது ஒண்ணும் இல்ல, ஒரு சைடு போட்டு ஒரு சைடு கிளப்பிட்டு ஓட்டுவோம். ஆஹ் இந்த வண்டி தான் ஜாய் பாய் நானும் இருக்கேன். என் வண்டி ஒரு குட்டி வண்டியில இருந்துச்சு மாமா. இது இன்ஜினு.
அதை ரெடி பண்ண முடியுமா? முடியவே முடியாது.
ஆ பண்ணலாம்,
பேட்டரி பெரிய பேட்டரி வேணும்.
ஒண்ணு இல்ல, ஏன்ட்ட இருக்கே.
அது லாரி பேட்டரி இல்ல. அந்த பேட்டரியில ஸ்டார்ட் ஆகாது.
எழுபத்து ஏ மாமா, நம்ம இன்ஜினை போட்டா நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதுதான் அதான் நினைக்கேன்.
வாய்ப்பே இல்லை.
நீங்க ஆல்கஹால் உள்ள ஊத்த முடியுமா? ஊத்த முடியாதா? உள்ள ஏதாவது இருக்கா? இவர் வேற
கைஸ் ஒன்னே ஒண்ணுதான் நம்மளுக்கு தேவை. என்ன தெரியுமா? இதே மாதிரி வண்டி எங்கேயாவது இருந்துச்சுன்னா முடிஞ்சது, அவ்வளவுதான்.
கால்த்து ஆயிட்டு
நம்மளுக்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே கிடைச்சிடும். இதே மாதிரி ஒரு வண்டியை தேடணும்.
ஓய் அம்மா,
மாமா இந்த மாமா தண்ணி கொடுத்தேன்லையா, தண்ணியா குடியா? ஐயோ காட
தண்ணி இல்லன்னு என்கிட்ட.
நின்று எனக்கு ரேடியேட்டர் வேண்டாம், புடிங்கி போட்டு வர போறேன்.
ரைட்டு, ஒரு அடி நவர மாட்டா. அப்புறம்
ஆஹ் இங்க மட்டும் ஒரு தண்ணி இல்லாம வாட்டலையா? இத கீழே தூக்கி போட்டு அவ்வளவுதான். என்ன பண்ணேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. இதான் நாளை கண்டென்ட்.
ஏய் ஒண்ணுக்கா.
ஆமா,
கடவுளே,
இது என்ன டிட்டாச்சினி காமிக்கு மொத்தமா எடுக்க முடியல.
ரேடியேட்டர் பாய்ச்சி தள்ள போறேன், எனக்கு தெரிஞ்சு போச்சு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, வண்டி வாடணும் அவ்வளவுதான். எடுத்துட்டோம்ல, அவ்வளவுதான் நண்பர்களே. சின்ன ட்ரிக்கு. ஒரு மெக்கானிக்காட்டு இருந்து இது கூட தெரியலன்னா எப்படி? எனக்கு தெரிஞ்சு இவர் வழியில இருக்க தண்ணி எல்லாம் தூக்கி வண்டியில வச்சுட்டு போறாருன்னு நினைக்கேன். ஏமாமா அதானே உண்மை.
அந்த மாதிரி சில்லறத்தனமான வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன்.
ஓ என்ன உன் கார் இங்க இருக்கு?
எல்லா தண்ணியும் எடுத்து கீழே கொட்டிட்டு போயிருவான்.
ஓ அப்படி. ஐயோ நண்பர்களே, தப்பு பண்ணிட்டோம் நண்பர்களே. இது இது பெரிய தப்பு நண்பர்களே. இதை மட்டும் ரொம்ப என்னெல்லாமோ ஒட்டை. நான் எனக்கு தெரிஞ்சு நான் வர நேரம் என் இன்ஜினும் ஸ்டியரிங்கும் மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மிச்சம் எல்லாம் கலந்து பிஞ்சு போகுது. மாமா போடு
கைஸ் அருமையான ஒரு
மாமா, லாரி பேட்டரி போடு நண்பர்களே.
அப்படியா?
நூத்தி எண்பது வாட்ஸ். இங்க ஒரு நல்ல லாரியும் இருக்கு. என்னங்க எடுத்து நம்ம வண்டியில மாட்டிப்போம். அண்ணன் எடுத்து அண்ணன் எடுத்துக்கிட்டேன்.
ஏய் எனக்கு மட்டும் தெரியல அந்த லாரி. அட கடவுளே, கடா இங்க வந்து பாரேன்.
நோ உனக்கு ஒரு எழுபத்தோரு ஆம்பியர் தண்ணி இது இருக்கு, நான் எடுத்துட்டு வரேன்.
என்னது,
உனக்கு ஒரு எழுபத்தோரு ஆம்பியர் பேட்டரி இருக்கு, எடுத்துட்டு வரேன்.
நீ அவ்வளவு நல்லவன் கிடையாது.
இல்லை மாமா, எனக்கு நல்லா கிடச்சிட்டு அதான் நான் உனக்கு கொடுக்குறேன், சரியா? போடு. இனிமேல் என்ன ரேடியேட்டர் பிரச்சனையே இல்லை நண்பர்களே. கிடைச்சது லாரி ரேடியேட்டர். தொட்டுருவாங்களா நம்மள?
நான் தொடுவேன்டா.
முடியாது. You can't never ever. Okay, என்ன எல்லாம் கலந்து கிடக்கு நம்ம வண்டியில உள்ளது. எடுத்து கிளம்புவோம். முதல்ல சீட் பெல்ட் போடணும் நண்பர்களே, இதே பெரிய பிரச்சனையா இருக்கு. பக்கலம்
ஓகே, டயரை மாட்டிடுவோம்.
ஒரு வாட்டர் இருக்கிற இடத்த பார்த்துருவோம். வண்டியை மெல்ல ஸ்லோவா திருப்பி அப்படியே மாமா இருக்க இடத்துக்கு கிளம்பலாம் வாங்க. மலையை தாண்டி போயிட்டாரு. அந்த வண்டி அந்த சிக்கு வண்டியை தள்ளிக்கிட்டு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். வரட்டுறா வண்டியா? மாமா ரெண்டு டர்போ கிடைச்சிருச்சா உனக்கு?
என்னடா பண்றது?
லாரியில டர்போ போட்டு ஓட்டினா எப்படி இருக்கும்?
Oh my God, oh my God.
நீ போடு.
டர்போவா?
சேம் டயர் இருக்கு. ஆமா, சேம் டயர்.
மோ
இந்த டயரை கழட்டிட்டு அந்த டயரை போட முடியுதுன்னு என்றாரு.
நான் தான், வேற யாரு? எம்மோ போச்சு அண்ணா போச்சு. மாமா மாமா வண்டி கலந்து போச்சியா?
ரொம்ப செட் ஆகல. ஸோ அதனால இதையே தூக்க மாட்டேன்.
இல்ல சுத்திட்டு போய் அவரை போய் என்ன பண்றாருன்னு பாக்கணும். அவர் செய்யற வேலையை கெடுக்கணும். உம் உம் வரேன்டா. அம்மா தட்டிட்டு அம்மா கரெக்டா ஏத்துக்கணா, கரெக்டா ஏத்துக்கணா.
ஓகே, இங்கெல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு. அண்ட் அடுத்து வேற என்ன வேணும் நம்மளுக்கு? என்ன வேணும் நெக்ஸ்ட்?
நீதான் வேணும். இந்த வார நிறுத்தடா வண்டிய. யார சும்மா ஸ்டார்ட் பண்ணி அந்த வண்டியை நான் சைட் நடக்குது. இவர் என்ன நம்ம பார்த்தோன்னு தெரிச்சு ஓடுகாரு. ஏதோ போடி ஏறி பறந்துருவாரோ. லைட்டா பயம் இருக்கு. இருந்தாலும் அந்த இன்ஜின் அவ்வளோ என்னதான் இருந்தாலும் யானை வந்து எப்பவுமே பூனை ஆகாது நண்பர்களே. அதெல்லாம் சும்மா பழமொழியெல்லாம் சும்மா. அதனால யாரும் பயப்பட வேண்டாம். நம்ம வியூவர்ஸ் யாரும் பயப்படாதீங்க. அவர் வாய்ப்பே இல்லைன்னா இந்த ஜென்மத்துல வாய்ப்பே இல்லைங்க. என்ன மாமா நீ நினைக்கிற அதை பத்தி? அம்மா
யானைக்கு ஒரு காலம் வந்தா பொன்னிக்கு ஒரு காலம் வரும்.
அது சும்மா யாரோ சொல்லி வச்சுப்பான் போல இருக்கு. வாய்க்கு இறங்கி கேட்டு வருதேன்னு அடிச்சு விட்டு போயிருக்கான். அது மட்டும் தெரியுது.
கைஸ், நம்ம வண்டியோட கலரை மாத்துவோமா?
நல்லாவே இல்லை. சை, என் வண்டியை பாருங்கடா, சொக்க தங்கம்டா. Koomapatti new year plans to be a gamer. We will be pass the year twenty twenty சிக்ஸா சிக்ஸு. இப்போ கிளம்புறாரு, விடாதீங்க, டயரை பிடுங்குங்க. ஆ போவாதையா, அப்படியே பழகிருக்கும்.
அவ்வளோதான் கைஸ், நம்மளுக்கு தேவையான ஒரு டர்போ கிடைச்சிருக்கு. இப்போ கொஞ்சம் ஸ்பீடு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கும்.
ஒரு ஆ அவ்வளோதானே, கொஞ்சம் தானே ஆயிருக்கு, போயிட்டு வா, நான் வந்துடுவேன், பயப்படாது.
அது பதினஞ்சு லிட்டர் இன்ஜினா?
ஆ பத்து தான்.
அப்ப இதுவும் பத்து தான். ஏன் ஸ்பீடு போகல?
அது வந்து இதுல வந்து எல்லாத்துக்குமே ஃபேன் இருக்கு மாமா. ஃபேன் ஜிபியூலாம் வச்சிருக்கேன் நான். வாண்ட இருக்கா?
போச்சுடா, மோடி ஜஸ்ட் மிஸ். ஃப்ரீ ஃபயர் விளையாட ப்ரோ, இது நல்லா இல்ல.
செத்துட்டியா? இந்த கேம் நல்லா இல்லையா? யார் அந்த முருகப்பெருமானு? அவரை கூப்பிட்டு வாங்க. போறாங்க நண்பர்களே.
Never ever give up. கலத்து கலத்து எல்லாத்தையும் தூக்கி. ஐயோ நீ இங்கே இருந்து லைட் எரி.
போலாம் கைஸ், போலாம் கைஸ், வெறியோட போறோம். என்ன முக்குது சவுண்ட் ஒரு மாதிரி பட்ட சவுண்ட்.
ஐயோ உனக்கு நான் பேட்டரியே கொடுக்கலையே.
ம்
யா நீனே சவுண்ட் கொடுக்குறியா? வண்டிக்கு கொடுத்துக்க கொடுத்துக்க. அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது. இன்ஜின் மாத்தியா?
இன்ஜின் வேற இன்ஜினே கிடைக்கலடா.
அதான் நான் அங்க ஒரு பத்து லிட்டர் இன்ஜின் டீசல் இன்ஜின் எடுத்துட்டு வரேன்னு நீ கேட்கல. ட்ரக் இன்ஜினை தூக்கி மாட்டு, வண்டி பறந்துடும்.